கண்ணே ஞானசேகரா.
ஆள சண்டாளா
என் அன்னையே உனது பாதம் அம்மா போற்றி செய்தே.
இத எந்த கேன புண்டை கட்டினா உன்ன
என் அன்னையே பாதம் என் அன்னையே பணிந்தே.
எப்பதான் பிள்ளைங்க
அம்மா
ஆட்படி தங்கம் எப்பதான் எங்க பிள்ளைங்க?
என் அன்னையே அம்மா சருணோ.
வெக்கப்படாதடா.
அம்மா
அம்மா
ஏன் உங்க தம்பிக்கெல்லாம் திருட்டாட்டு போய் பிடிக்காங்க இப்படி?
ஏ உன்னை பார்த்து பயந்துட்டாங்க
என் அன்னையே மாதா.
ஏ ஒட்டாய் விடாத, கோட்டாய் விடாத.
தம்பி.
அம்மா உங்கள் பாதமே நான் பணிந்தேன் பணிந்தேன் அம்மா.
கொரத்தாண்ட வீடு அசாம கோட்டாய் விட்டுட்டு இருக்கிறான்.
தாயே
ஏய் இந்த மறைக்காத, ஒரு பக்கம் நில்லு.
அம்மா அம்மா
யாரு?
என்னடா தம்பிங்களை பாக்குற?
அண்ணா
தம்பி
அம்மா
இருப்ப இருப்ப அவன் என்னமோ நோட்டம் போட்டுட்டு இருக்கிறான்.
இல்ல பரவாயில்ல பரவாயில்ல.
என்னடா உனக்கு பிரச்சனை?
இல்ல உங்க பிள்ளைகளை பாக்குறேன்னு வச்சுக்குவே,
ஆ.
பாரு பாரு.
யாரெல்லாம் ஒண்ணும் இல்ல.
நல்லா பாரு.
ஆ சொல்லிட்டு தங்க.
அம்மா, உங்களுடைய பிள்ளைகளாகப்பட்ட நாங்கள் ஏழு பேரும் சேர்ந்து உங்களோட மல உங்களுடைய திருவடி பாதத்திற்கு பணிந்தோம் அம்மா.
ஆ
அம்மா
அநேக கோடி வந்தனம் புரிந்தோம் அம்மா.
ஆகட்டும் தங்கம். திருமதுரை சொக்கநாதனுடைய அருளால உங்களுக்கு என்னப்பா குறை இருக்கு?
ஆ
ஏண்டா இப்படி நீ வரிசை நில்லுங்க சாமி.
ஆ
எங்க குடும்பத்துல ஏதாவது உனக்கு குறை தெரியுதா?
ஆ ஒரே ஒரு குறை தான் உனக்கு, புருஷன் இல்லாத குறை.
என்னது? டேய்
யாரா சொன்னாங்க?
அங்க இருக்கிறீங்களா? உங்களுக்கு புருஷன் இல்லாத குறை ஒன்று தான். புருஷன் ஒன்று மட்டும் இருந்தா போதும். இதெல்லாம் உங்க புருஷனை பார்க்கணும். நான் பார்த்துட்டு அப்புறமா கேட்டுக்கிறேன்.
யாருன்னா சொன்னா எனக்கு புருஷன் இல்லைன்னு?
இருக்கிறாரா?
மன்னா
அப்பா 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 அப்பா
குணசேகரா தனசேகரா இருங்க இருங்க இருங்க, ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது, இருங்க.
அப்பா
தம்பி இப்படி இல்லை, இப்படி இல்லை.
ஏன்டா அப்படி முழிக்கிற?
எனக்கு இப்ப சந்தேகமா இந்த ஆளை பார்த்து தான் எனக்கு சந்தேகமா வருது.
ஏன் என்ன சந்தேகம்?
இல்ல இந்த பையன் இருக்கிறான்ல, இந்த இந்த பையன் வாங்க வாங்க, அந்த மசாலா பையன் இல்ல, இது இது பாரு.
ம்
யாயா அம்மா, அந்த அந்த பையனை பாத்தியா? மத்தாளக்காரன் ஆட்டமா இருக்கிறான்.
சரி.
அந்த பையனை பார்த்தா ஆ? பாரா பிள்ளையாரு. இத பாரு, இங்க பாரு. இவனை பார்த்தா குழந்தைக்காரன் மாதிரியே இருக்கிறான்.
எடுத்து சொல்லு, எடுத்து சொல்லு.
இந்த இந்த பையனை பாரு, கண்டாலோட அப்படியே என்ன மாதிரியா இருக்கிறான். உளுத்தி
இந்த பையன் எப்படிக்கிறான்? ஒன்ன மாதிரி இல்ல?
அல்ல ஐயா அப்பா மாதிரி இருக்கிறான். ஏன் ஊரை விட்டு போகாதா அல்லாலே ஊனி ஊன்றதுக்கா? அவன் அந்த பசங்களாம் என் அப்பா அம்மா மாதிரி இருக்கிறான். சரி,
ஒரே ஒரு நிமிஷம் நீங்க போங்க போங்க சாமி. நீ நீ மட்டும் இருப்ப. நீங்க நீங்களாம் போங்க சாமி. போங்க கூப்பிடு.
எங்க போய் டைம் பாரியா? ஏயா
மாடி தங்க பாப்பா.
அம்மா
எந்த புள்ள?
இல்ல இந்த புள்ள மட்டும் பாரு, அப்படியே பார்த்தா அப்படியே தெரியுமா?
ஆ
அப்படியே என் மூஞ்சாட்டமா இருக்குமா?
அப்படியா?
ஆமா தம்பி. அதாவது சொர விதை போட்டா சொரக்காத்தான் முளைக்கும்.
என்ன பீங்க?
பூசணிக்காயெல்லாம் முளைக்கவே முளைக்காது.
ஆஹா, சொரக்காய் தான்.
எந்த விதை போடுறாங்களோ அதுதான் முளைக்கும். அது உனக்கு எனக்கு பிறந்தது அப்படித்தான் இருக்கும்.
நான் எப்ப ஒண்ணு
வாடா வாடா, ஏய் வாடா, டேய் டேய் ஐயோ போ, வாடா.
டேய்
அங்க வாடா.
ஏய்
முருகா உன்னையதாவா?
என்னையா என்னையா ஏயா
வாடா வாடா. நில்றா. என்ன நினைக்கிறாங்க தெருவுல நிக்கிறவங்களா? இது அரசு குடும்படா.
இல்ல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குதா, மூஞ்சி மாற்ற மாதிரி தானே கேட்டேன்.
அதுக்கு ஒன்ன மாதிரியா?
ஐயோ நானா கேட்க மாட்டேன்னு சொன்னேன். இந்த குழந்தைக்காரன் தான் கேட்க சொன்னேன் அப்படின்னு.
ஏய் வாடா.
ஆ தம்பி இங்க வா கண்ணு.
இதுதான்டா குடும்பம், இதுதான் குடும்பம்.
ஆமா, அருமையான குடும்பம்.
தேன் கூடு மாதிரி வச்சிட்டு இருக்கோம்.
ஆ ஆ
ஏதாவது கல் எடுத்து போட்டு போயிடாத.
இல்லை நெருப்பு காட்டுறதோட சரி.
ஓடுறேன்
எங்க வர சொல்ற?
வாடா
ஐயோ ஓ கொள்ளக்கார சந்தோஷம்.
வாடா.
எஸ்டி சம்பளம் வாங்கல நீ மட்டும்.
இந்த காசிமா நகரத்தில் எந்த தாயாவுக்கு கஷ்டம் தெரியுமா?
சரிம்மா. எப்படி தெரியும்?
எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் என் ஏழை பிள்ளைய அணிவகுத்து முன்னாடி நிறுத்திட்டேன்னா என் கவலை அப்படியே நீங்கி போயிடும்.
ஆமா ஆமா ஆமாங்க. நீங்க போயிடும்
பிள்ளை பெத்தவளுக்கு தாண்டா தெரியும் அந்த புள்ளையினுடைய அருமை பெருமை.
வேதனை எல்லாம்.
நான் வேதனையும் நான் சொல்லலடா.
ஆமா, பிள்ளை பக்கல வேதனையா தான் இருக்கும்.
உனக்கு என்னடா வேதனை
இல்லம்மா, பார்த்தாவே கஷ்டமா இருக்கும்.
மன்னா? நாங்க
அண்ணையே
வாங்கடி தங்கம். ஓடி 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 ஓடி. என் உல்லாசநாதரே உலகபிரதாமரே,
அப்பா, தம்பி,
என் உல்லாசநாதரே, என் உலக பிரதமரே, நான் உன்னாசை கொண்டு நானா என்னாலா நான் பணிந்தேன்.
அப்பா
என் மன்னவா சுவாமி சரணா.
தம்பி
என்
அது கழுத்துல பாரு.
மலடி அர்ப்பணிந்தேன்.
வாழ்ந்திருப்பாய் தேவி,
என்ன ஆசீர்வாதம் செய்யுங்கள்.
நலமோடு வாழ்ந்திருப்பாய், வாழ்ந்திருப்பாய் மகளே.
நான் பணிந்தேன் ஐயா உன் திருவடியே.
கேக்குறா உனக்கேக்குறா
இந்த பாவையாரா நல்ல தங்க ஓர் மைந்தன் வாணியே.
சாமி.
என் பர்த்தாவே தெய்வம் என்று சொல்லி நான் ஆயிரம் மலர்களை கொண்டு வந்து என் அருமை செல்வன் ஏழு பிள்ளைகளோடு அடியேன் உங்களை பார்த்து நான் வந்தேன் சுவாமி.
ஏ கோடி வந்தனமாப்பா.
ஐயா காடு வெட்டி புல்பாலுக்கு கம்பு ஜாலா தானே. ஐயோ ஐயோ.
என்ன ஓய்
டேய் டேய் மீச்சுக்காரா, இந்த மாதிரி இங்க இந்த மாதிரி காஞ்சி மாநகரத்துல இருந்தா நம்ம சோத்துக்கெல்லாம் செத்து போயிருவோம்.
நம்மளால சரி வா போலாம்.
நாம இந்த மாதிரி ஒரு நிமிஷம் இருக்கக்கூடாது.
ஆ
வாடா, நாம எங்கேயாவது போய் ஈரோடு பக்கமாவது போய் நாம ஃபர்ஸ்ட் நெல்லாத அறுத்து பொழைச்சிக்கலாம்.
நீ நெல்லா இருக்குதால சாராங்காய்ச்சி கூட பழச்சிக்கலாம்டா. வா வா வா.
ஆமா டே, வாடா போலாம் டே அப்பா.
தம்பி தம்பி, யாரு நீங்க எல்லாம் மூட்டை முடிச்சோடு வெளியில போயிட்டு இருக்கீங்க?
ஏமா
யாருப்பா நீங்க?
ஏமா அம்மா, காஞ்சி மாநகரத்துல மலை பகுதியில் வாழ்றீங்க, நாங்க மலை வாசிங்கம்மா.
ஆ
நாங்க
ஆ
கேளுங்க, நம் நாட்டு மக்கள் போல் தான் இருக்கு.
ஆ
ஏன்பா மூட்டை முடிச்சோடு புறப்பட்டீங்க?
என் நாட்டை சேர்ந்த பிள்ளைகளா,
ஆ
என்னாச்சு உங்களுக்கு?
குடிமக்களா?
எங்கம்மா மழையும் பெய்யல.
ஆ
இன்னைக்கு தான் மழை பெய்யும், நாளைக்கு தான் மழை பெய்யும், வெள்ளாம செய்யலான்னு பார்த்தோம். மழையும் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி நாங்கள் ஒரு நிமிஷம் இருக்க மாட்டோம்.
ஒன்றும் இல்லை.
நாங்கள் வேற ஊர் போய் எங்கேயோன்னு போய் பொழைச்சிக்கிறோம்.
ஆ
டேய், இந்த மாதிரி நாட்டில் இருக்கிற வாடா போலாம்.
குடிமக்களா, குடிமக்களா, சற்று பொறுமையாக இருங்க.
அண்ணா அண்ணா சத்தம் இருங்கள் அண்ணா. அண்ணா
ஆ
ஆனா என் நாட்டை சேர்ந்த குடிமக்கள்,
இருக்குண்ணா இருக்கு.
ஆ
நீங்கள் இந்த நாட்டில மழை மாறி பெய்யல, பஞ்சமானது தலைவிரித்து ஆடுகிறது, இனிமேல் எங்கள் எங்களால் பிழைக்கவே முடியாதுன்னு சொல்லி வேறு நாட்டுக்கு போனார்.
ஆ ஆ
பார்ப்போர் சிரிப்பார்கள், பரிகாசம் செய்வார்கள், எள்ளி நகைத்து ஏளனம் பேசுவாங்க.
ஆ
ஆ
அதனாலே குடிமக்களுடைய
ஆ
அது மட்டும் இல்லைங்க, நம் நாட்டு மக்கள் அந்நிய நாட்டை போவார்களே, ஆனால் கொஞ்சம் நஞ்ச லட்சுமி நீங்க பின்னாடி போயிரும்.
ஆ ஆ
தம்பிங்க வாங்க.
நான் அது மட்டுமா?
இந்த காசி மாநகரத்திலேயே பனிரெண்டு ஆண்டு காலமா மழை இல்ல.
ஆ
உங்களுக்கு மட்டுமா மழை இல்ல?
ஆ
நாடாளக்கூடிய அரசர் எங்களுக்கு எங்க அரண்மனைக்கும் மழைதான் இல்ல.
ஆ
நீங்கள் எல்லாம் அந்நிய நாடு போறேன்னு சொல்லி மூட்டை முடிச்சோடு போனா நாங்களும் ஏழு புள்ளையும் வச்சிருக்கோம்பா.
ஆ ஆ
நாங்க போய் எங்க மூட்டை கட்டிட்டு போக முடியும்?
ஏம்மா நீ சொல்றதெல்லாம் நல்லா தான் இருக்குது.
ஆ
ஒன்று காசு பணம் இருக்குது, மூட்டை மூட்டையா அரிசி வச்சுக்கிறாங்க, ஆக்கி தின்னுட்டு இருப்பாங்க.
ஆ இருக்கிறாங்க.
இன்னும் ஐம்பது வருஷத்துக்கார இருப்பாங்க.
ஆமாம்,
நம்ம இல்லாத மட்டும் அன்னன்னைக்கு நம்ம வாங்கி திங்கிறவங்க நம்ம எங்க போறது?
வாங்கிட்டுங்கிறது.
அது மட்டுமா குச்சி வச்சிருந்தேன்.
சரி
ஒவ்வொரு கிழங்கு ஒரு கிழங்கு இந்த அந்த நாள் விழுந்துச்சு.
அம்மா சரி, அதான் கிழங்கே வந்துருச்சு.
எல்லாம் எல்லாம் கரு பண்ணி வந்து எல்லாம் காட்டுல போகுது.
அப்புறம் என்னண்ணா?
அதாவது பன்னெண்டு வருஷமா மழை இல்லைன்னா நாம மட்டும் என்னப்பா, வாயிலா ஜீவனுக்கு அதே நிலைமை தானே.
ஆ ஆ ஆ
இப்போதைக்கு உங்களுக்கு என்னப்பா வேணும்?
ஆ
எங்களுக்கு ஒண்ணு, நாங்கெல்லாம் வெளிநாடு போய் எங்கேயாவது வெளி வெளியூர் போய் பொழைக்கிறோம். இல்லைன்னா எங்களுக்கு சாப்பாட்டுக்கு காசு பணம் வேணும், எங்க பிள்ளைங்களுக்கு உடுத்ததுக்கு உடை வேணும், துணி வேணும்.
உடை துணி கிணி வேணும்.
அதெல்லாம் கொடுத்தா நாங்க போக போறோம். இங்கே
இதிலெல்லாம் அணிவகுத்த அந்நிய நாடு போவார்களே, ஆனால் அந்நிய நாட்டு அரசெல்லாம் நம்மளை ஏளனப்படுத்துவாங்க. நம்ம பிள்ளைங்க வாழ வாழனாலும் பரவாயில்ல, நம்ம பிள்ளைங்க பசிக்கு உணவு இருக்கையோ இல்லையோ, அவங்க புள்ள பட்னியா இருக்க வேண்டாம். இந்த ஆடை ஆபரணமெல்லாம் இந்த நகையெல்லாம் கழட்டி அவங்க கையில கொடுங்க.
ஆகட்டும்.
இப்போதைக்கு அவங்க உயிர் வாழட்டும்.
சரி,
இப்படியாவா காலம் போய்விடும். நம் நாட்டுக்கு ஒரு நாள் அது மழை பெய்யாம போய்விடுமா? இதை கொடுங்க சாமி, அவங்க பிள்ளை போய் நலமா இருக்கட்டும்.
ஆகட்டும். சரி.
ஏம்பா ஏம்பா இப்படி அலற?
இப்படி ஒரு நல்ல மனுஷன் இருக்கிற நாட்டுல ஒரு ராணி அம்மா ராஜா இருக்கும் போது நாம வெளியே வெளியூர் போய் பொழைக்கலாம்னு சொல்லி நாம அவசரப்பட்டு வந்துட்டோமாடா. ஏன்னா மீச்சுக்கிற
அழாத அழாதப்பா.
இப்படி நல்ல மனுஷனு தெரிஞ்சுதான் நான் அப்பயே நான் வந்து கேட்டிருப்பேன். அப்பயே வீட்டுல தான் அரைச்சி பறிச்சு தர மாட்டேங்கிறேன்.
நீ எல்லாம் வாங்கிட்டு போகலான்னு பார்க்குறாளா? எனக்கு கூட.
நீ வாங்கிக்கிறா வாடா, ஒரு பிடி தர மாட்டாங்களா? ஏன்டா நீ அவனு அலையிற?
தம்பி,
துணி துணி வேணுமாயா?
இந்த பன்னிரெண்டு ஆண்டு காலமா இப்படிதான் வந்த பசியன்று ஓடி வருவாளே. ஆனால்
இப்படி நல்ல மனசு இருக்கும்போது நாம நாட்டை விட்டு போலான்னு நினைச்சுக்கிட்டோமாப்பா. நாம அடிக்க அடிக்க இந்த மாதிரி இப்படியே வந்து வாங்கிட்டு போயிடலாமா?
ரதமா சொன்னாங்க, கோன் உயிர குடி உயர்னு சொன்னாங்க. கோன் என்ற அரசன் உயர்வது சாதாரண விஷயம் அல்ல. நீங்கள் எல்லாம் உயர்ந்த நிலைக்கு வந்தாதான் நாங்க உயர்ந்த நிலையை அடைய முடியும்.
ஆமா ஆமா.
நீ இனிமே நாட்டை விட்டு போக வேண்டாம். நாளைக்கோ மருதினமோ நல்ல மழை பெஞ்சதுன்னா நம்ம நாடு ஒரு நாளைக்கு செழிப்படைந்து எல்லாரும் நலமா இருப்போம். நீ இனிமே போயிட்டுப்பா. இதெல்லாம் உன் பிள்ளைங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துருங்க.
ஐயா சாப்பாடுக்கெல்லாம் கொடுத்துட்டேன். அந்த துணி கொடுத்தீங்கன்னா ஏதாவது ரெண்டு பழைய துணி கொடுத்தா கூட என் பிள்ளைங்களுக்கு போட்டு தெரியுமா?
அவங்க அவங்க பிள்ளைங்க கட்டுறாங்க.
அவர்ரா கட்டி போட்டுக்கிட்டு எங்கடா காணோம்?
இதையெல்லாம் கொண்டு போய் ஏன் பிள்ளைங்களா நான் உன் பிள்ளைங்களை நினைச்சுக்கிறேன், இதெல்லாம் உங்களுக்கு போட்டு அழகு பாருங்க.
ஆ ஆ
நான் மறுமுறை உங்களை சந்திக்கிறேன். ஏன்பா அழற?
ராணி அம்மா தான் அப்படின்னு நினைச்சேன். மகாராஜாவும் நல்ல உள்ள மனுஷங்களா இருக்கிறாங்க.
நீங்க இல்லாம எங்களுக்கு என்னப்பா அங்க வேலை இருக்கு?
சரிம்மா.
நீங்கள் தானே நாங்க கொடுத்த இதெல்லாம் அவுத்து கொடுத்த சாமி.
ஆ அவுத்து ஊரப்பா ஏப்பா எல்லாம் கொண்டு போய் நீங்களே பொழைக்காதீங்க, நாங்களும் பொழைக்கிறோம். கஷ்டப்படுறோம், கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கிறோம். வீட்டுல உக்காந்து திங்கிறோம், உக்காந்துட்டே தான் திங்கிறோம். என்ன பண்ணலாம், நம்ம நேரம் அப்படி.
எப்படி
கஷ்டப்படுறவன் கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கிறான். வட்டிக்கு வாங்குறோம், வட்டிக்கு வாங்கிட்டே தான் இருக்கிறான். வட்டி கொடுக்குறோம், சம்பாரிச்சா தான் இருக்கிறோம். நான் என்ன பண்ணிட்டேன்?
என்னப்பா புலம்புற? எனக்கு புரியலப்பா, காதுல விழுற மாதிரி சொல்லுப்பா.
நான் ஒண்ணு கிட்ட சொல்லியா என்னையா பண்ணிட்டேன்?
இப்ப உங்களுக்கு எல்லாம் நிம்மதி தானே தம்பி?
எனக்கெல்லாம் அருமையான நிம்மதி.
இனிமே வீட்டை விட்டு போக மாட்டீங்கல்ல?
ஐயோ நான் எதுக்கு போறேன்? நான் என்ன மாட்டேங்க,
இனிமே இந்த நாட்டை விட்டு எங்கேயும் போக வேண்டாம்.
எங்கேயும் போக மாட்டேன்.
அதையும் மீறி உங்களுக்கு பசி என்று வறுமை ஆனால் பிள்ளையெல்லாம் கூட்டிட்டு எங்க வீட்டுக்கு வாங்க.
ஆ ஆ
இருக்கிறது எல்லாரும் பகிர்ந்து உண்ணுவோம்.
ஆ
போங்க சாமி.
வீட்டுக்கு தான் கூப்பிட்டு வர சொல்றேன். ஒரு சிப்பம் எடுத்து கொடுத்தா நாங்க வீட்லயே போய் ஆக்கி மாட்டோம்.
அதானே
அம்மா.
மன்னா, இன்னைக்கு இதுதான் நம்ம வீட்டோட நிலைமை. எவ்வளவு நாளைதான் இந்த இந்த கஷ்டத்தை நம்ம சுமந்திருப்பது? ஒரு நாளா ரெண்டு நாளா? என்னைக்கு இந்த மணப்பாவி என்னை மாலை இந்த காசு மாநகரம் அழைத்து வந்தீரோ, இந்த பனிரெண்டு ஆண்டு காலமா மழையே இல்ல. ஐயோ ஐயோ குய்யோ என்று குரல் கூடி ஓடி ஓடி வர்றாங்க. இந்த அரண்மனையில் இருக்கிறதெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்து விட்டோம். இப்ப எதுவுமே இல்ல. நீங்க கட்டின அந்த தாலியை தவிர இப்ப நம்ம மாளிகையில எதுவுமே கிடையாது.
ஆமா.
மாற்றான் ஒருவன் ஓடி வந்தான், அவனுக்காக உதவி பண்ணிட்டோம். இப்ப ஏன் புள்ள பசியன்று அழுதா எனக்கு என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. அண்ணா, இந்த பனிரெண்டு ஆண்டு காலமா நான் ஏழு பிள்ளைக்கு தாயாகி விட்டேன். நான் எங்க வீட்டுல இருந்து உங்க வீடு வந்த பின்பு நானும் உங்களை எதுவும் கேட்கல, நீங்களும் என்கிட்ட எதுவும் சொன்னதில்ல. நான் உன்னை கேட்கட்டுமா?
கேள் தேவி,
நான் பயந்து சொல்லிட்டா பயப்படாம கேட்கட்டுமா?
பயப்படாம கேள்.
தங்கா.